என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் அரசு மேல்நிலைப்பள்ளி தமிழக அரசின் சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் பகுதியில் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உலக அரசின் சார்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் பேசும்போது, தனது அப்பா இப்பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இன்று நான் அதே பள்ளியில் அரசு விழாவில் ஒரு எம்பியாக கலந்து கொள்கிறேன் என பெருமிதத்துடன் தெரிவித்தார். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளிடையே கல்வி பெறுவதில் அவசியத்தையும் எவ்வாறு நுணுக்கமாக கல்வியை கற்க வேண்டுமென்ற வழிமுறைகளை கருத்துக்களையும் பள்ளி மாணவர்களிடையே எடுத்துரைத்தார். பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் வசந்தா நாடாளுமன்ற உறுப்பினரை வரவேற்று பேசினார் மற்றும் தலைமை ஆசிரியர் மணிராஜா தலைமை வகித்தார். விலையில்லா மிதிவண்டி பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு நூற்று நாற்பத்தி ஐந்து வண்டிகள் வழங்கப்பட்டது. இதில் ஆண்கள் அறுபத்தி மூன்று, பெண்கள் எண்பத்தி இரண்டு ஆகும். இந்நிகழ்ச்சியில் தேவாரம் திமுக பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
திட்டங்கள் மக்களுக்கு கொடுத்தாலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியினுடைய ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. இந்த மாவட்டத்தில் இந்தந்த ஸ்கூலில் சைக்கிள் ரெடியாக இருக்குது, கொடுக்கலாம், எம்பி எம்எல்ஏக்கள் வந்து கொடுக்கலாம்ன்ற செய்தியை சொன்னாங்க. நான் எல்லா ஸ்கூலுக்கும் வர முடியாது, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பள்ளியில் போய் நான் கொடுத்துட்றேன், மற்றதை நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்கன்னு சொன்னேன். அப்படி தேர்வு செய்யப்படும் போது நான் தேவாரத்தை நான் செலக்ட் பண்ணேன். வேலை பார்த்தார் தங்கவேல், அவர் கூட வேலை பார்த்தவர் ஐயா வெள்ளையப்பன்ராஜ். எப்படின்னு பாருங்க, எண்பத்தெட்டு வயசு ஆகுது. அப்பா இறந்துட்டாரு. அவர் வேலை பார்த்த பள்ளியில அவருடைய பையன் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்குது. என் பேர் தங்க தமிழ்ச்செல்வன் தான் எங்கள் அப்பா வச்ச பேர். அப்பா இறக்கவுமே தங்க வேலை தங்கத்தை எடுத்து சேர்த்து தங்க தமிழ் செல்வன் ரிஜிஸ்டர் மாற்றிட்டேன். இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் வந்து ஆட்சி முதல்வர் தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் மட்டும்தான். மக்களுக்காக உழைத்த உத்தமர். மாணவ மாணவிகளுக்கென்று நிறைய திட்டங்கள். நான் முதல்வன் திட்டம் முதல் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு கல்லூரி படிக்கும்போது.
பசங்க என்ன பண்ணி எல்லா வசதியும் பக்கத்திலே கிடைக்கும். நம்ம மதுரைக்கு போகணும், இல்லாட்டி தேனிக்கு போகணும், ஏதாவது ஒன்று இது பண்ணுறதா இருந்தால் அந்த அளவுக்கு தான் நம்மக்கிட்ட வசதி இருக்கு. ஆனால் இருக்குது நாலு துறை எடுத்து பேசுறதுக்கு எம்பிக்கள் தயாராக இருந்தாங்க. அந்த மீன் வளம், பால் வளம், கால்நடையை பற்றி பேசுறதுக்கு எந்த எம்பியும் முன் வரல. கொடுப்பா நான் பேசுறேன்ட்டு என் ஸ்டைலில் பேசினேன் பாருங்க. பார்லிமெண்ட் பார்த்தா ஒரு ஒரு கோடி பேர் பார்த்துருப்பேன் வாட்ஸ்அப்பில். எனக்கு கிடைச்ச செய்தி, ஆண்டுக்கு ஒரு முறை ஆயிரம் பேரை தேர்வு பண்ணி உயர் படிப்பு ட்ரைனிங். இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, மன தைரியம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேணும். பார்லிமெண்ட் ஐயோ ஆங்கிலம் தான் பேசணும், தமிழ்ல பேசுனா நம்ம தப்பா நினைப்போனா நினைச்சிட்டு போறேன். நம்ம என்ன எனக்கு நான் இங்கிலீஷும் பேசுவேன், ஆங்கிலம் பேசுவேன். பேசுனா பாவம் ஓட்டு போட்ட மக்களுக்கு தெரியாது, நான் என்ன பேசுனதே தெரியாது. நம்மளுடைய லாங்குவேஜ் அந்த ஸ்லாங்ல பேசுறேன்ல, போய் டீ கடை வரைக்கும் என்னை பாராட்டுறான். டேய் விச்சுட்டடா சாமி பார்லிமெண்ட் ஸ்பீச்சை கேட்டா.
அரசு மேல்நிலைப்பள்ளி சார்பாக அருமை அண்ணன்.
சைக்கிள்ல வந்துட்டீங்களா?
Nagalakshmi, Bhuvaneswar, Jeeva eleventh B.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.